நாற்பது காரா இருக்கும் இருக்கிறவங்க எல்லாம் யாரு பாருங்க மேக்ஸிமம் அக்யூஸ்டுங்க தான் இருக்காங்க வழக்கில் ஆமா அதுல இருக்கக்கூடிய மேக்ஸிமம் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தான் பொறுப்பே கொடுக்கிறாரு அண்ணாமலை அவர்கள் சார் தலைவர் போலீஸா இருந்தாலும் போலீஸ் செய்யற காரியம் அது எந்த ஊர்ல எந்த போலீஸ் போலீஸ் திருடனை பிடிக்கிறதுக்கு தான் போலீஸ் ஆனா திருடனை உருவாக்குறதுக்கு எந்த எப்படி பேர் அவருக்கு என்ன பேர் அவரை எப்படி நீங்க போலீஸ்ன்னு சொல்லுவீங்க ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி குற்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கடமை உள்ள ஒரு அதிகாரியாக இருந்தவர் இன்னைக்கு யார் மேலே எத்தனை கேஸ் இருக்குன்னு இருக்கக்கூடிய குற்ற பின்னணி உள்ளவர்களை எல்லாம் கட்சியில பொறுப்பு கொடுக்கிறார்னா அவர் என்ன போலீஸ் அவர் திருட்டு போலீஸா தான் இருக்க முடியும் வணக்கம் கருணாஸ் லொடுக்கு பாண்டி கருணாசே நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசிருக்க எங்க தலைவர் அண்ணாமலை பத்தி என்னென்ன பேசிருக்க நீ எல்லாம் வந்து பேசுற என்ன நீ யாரு நீ முதல்ல நீ யாரு லீக் கிளப்ல பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி அடிச்சிட்டு பிளாட்ஃபார்ம்ல படுக்கிற ஆளு தான் நீ அளவுக்கு மீறி குடிச்சிட்டு லீக் கிளப்ல எம் எம் இருக்கிற லீக் கிளப்ல தண்ணி அடிச்சுட்டு லூசு மாதிரி தெரிஞ்ச ஆளு தானே நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசுற இன்னைக்கு வந்து உனக்கு ஏடிமிக்க அம்மா அவங்க வந்து உனக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து உனக்கு எம்எல்ஏ ஆகிட்டோம்னா நீ இன்னைக்கு ஒரு ஆளா தெரிஞ்சுட்டு நீ பேசிக்கிட்டு தர்ற முக்குளத்தூர் புளிப்படைன்னு ஒரு இயக்கத்தை வச்சுக்கிட்டு முக்குளத்தூர் புளிப்படையை நீ மட்டும் வளர்க்கல உன் கூட யாரும் முத கொண்டு எனக்கு தெரியும் புரியுதா சரி முருகன் தெரியுமா உன் கூடவே இருந்தாரா தெரியுமா அவன் தெரியுமா நீ எல்லாம் பேசுற கட்சியில நீ எல்லாம் ஒரு ஆளு நீ அந்த புலி முக்குளத்தோட புலிப்படைய வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ஆளை வச்சுட்டு நீ பேசுற முதல்ல உன் குடும்பத்துல நீ பேச இந்த வீர உன் குடும்பத்துக்குள்ள நீ போய் சவுண்டா பேசும் போத இந்த சவுண்ட் அப்ப வந்து உன் குடும்பத்துக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை பேச செருப்பு கல்யாடிப்பாங்க உனைய உன் அந்த குடும்பத்துல நீ வீட்டுல எலி மாதிரி இருந்துகிட்டு வெளியில வந்துகிட்டு முக்குளத்தோட புலிப்படைங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீ வந்து நீ ஓவரா பேசிட்டு இருக்க கேட்டா தென் மாவட்டத்துல வந்து நீ வந்து எல்லாத்தையும் நான் என் கண்ட்ரோல் வச்சிருக்கேன்னு பேசிட்டு தெரியாம தென் மாவட்டத்தில் செருப்பு கல்வி அடிப்பா நீங்க ஊருக்கு வா மேலே கிடச்சிருந்தீங்க ஊருக்கு வா நானே உன்னை செருப்பு கல்வி அடிக்கிறேன் நீ எல்லாம் ஒரு ஆளுமயிறு நீ அன்னாளமொழியை பற்றி த என்னென்ன அசிங்கசியாக பேசுகிற ஆ கூட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நீ என்ன வேணான்னு நீ தென் மாவட்டத்தில் வந்து தேவர் சமுதாயம் மூலம் உனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குன்னு எனக்கு நினச்சிக்கிட்டு நீ பேசியிருக்க ஆ தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன முத் ஐயா முத்துராவின் கேத்தவர் கொள்கையை பின்பற்ற கட்சி ஒரே கட்சி பிஜேபி அந்த தான் குள்ளதான் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை மக்களும் வந்து ஐக்கியம் ஆகிட்டு இருக்காங்க புரியுதா நீ வந்து அண்ணாமலை பத்தி பேசுற அவருடைய தகுதி என்ன அவருடைய இது என்ன அவருடைய அறிவு என்ன கேடு கட்டத்தனா பேசிட்டு முட்டாப்பில சென்னையில தான் இருக்காமா பாத்துக்கோ எங்க தலைமை வந்து எதையுமே அராஜகம் பண்ணக்கூடாது சொல்லிட்டு தெரியுது யார் ரெவடி சேர்த்து சேர்த்து தெரியா உன்ன மாதிரி பொதுக்கூட்டத்துல நீ பேசுனியா ஆ போலீஸ்காரங்கள கைய வெட்டுவேன் அதை வெட்டுவேன் இதை வெட்டுவேன் சொன்னியா அப்புறம் தாலியா உன அடிச்ச அடியில மன்னிப்பு கேட்டு வந்தியா போலீஸ்காரங்க அடிச்ச அடி அது கூட உனக்கு தெரியாதா வீரவசனம் பேசுறீல நீ ஒன்னே மாதிரி யாரும் எப்படி தான் பேசி தர அறிய வட்டவன நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு உன எல்லாம் தள்ளி டவுசர் போட்டு வந்து லீக்ல பிளவுக்கு தண்ணி அடிச்சுட்டு இருப்ப அப்பே உன்ன எல்லாம் செல்வ சேர்த்து அரைஞ்சிருக்கணும் பைத்தியக்காரன் இரு உன் மேல கேச போட்டு தள்ளி விடுற